நீலகிரி மாவட்டம் உதகை அருகே மரவியல் பூங்கா பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் முப்பது அடி உயரத்திற்கு தடுப்பு சுவர் அமைப்பதற்கான பணிகள் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல் பணியில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த ரிஷ்வான் மற்றும் ஜாகீர் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக திடீரென மண் சரிந்ததில் பணியில் இருந்த இருவரும் மண் சரிவில் புதைந்தனர். இதனை அறிந்த மற்ற பணியாளர்கள் உடனடியாக காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு மண்ணில் புதைந்த தொழிலாளர்களை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். மேலும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு நேரில் வந்த நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினார். இந்நிலையில் மண்ணில் புதைந்த இரண்டு நபர்களை உயிருடன் மீட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதில் ரிஷ்வான் என்பவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். மேலும் உதகை நகராட்சியில் முறையாக அனுமதி பெறாமல் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ள பகுதிகளில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் விபத்துக்கள் ஏற்பட்டு பணியில் இருக்கும் தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்து வரும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி லவ்டேல் காந்தி நகர் பகுதியில் தடுப்பு சுவர் கட்டுமான பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டு ஆறு பெண் தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் மறைவதற்குள் மீண்டும் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சார்ந்த கூலி தொழிலாளி மண் சரிவு ஏற்பட்டு உயிரிழந்தது உள்ளூர் மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இல்ல இல்ல. ஆ இங்க உடனே முடிச்சுட்டு மண்ணு சரிஞ்சு மாட்டிக்கிட்டாங்க. இதோ இப்ப முடிச்சுட்டு வரேன் இருங்க. ஆமாங்க, ஆமாங்க்கா. அது வேல செஞ்சுட்டு இருக்கும்போது மண்ணு சரிஞ்சிருச்சு. அதே அதே மாதிரி பில்டிங் வச்சுட்டாங்க. ம். ம். இருங்க, முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.